உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய உறவினர்களோ அல்லது தூரத்து உறவினர்களோ அல்லது நண்பர்களின் உறவினர்களோ யாராவது ஒருவர் துறவறம் மேற்கொண்டு இருந்தால், துறவறம் என்றால் என்ன அப்படிங்கிறத பத்தி நாம இப்ப பார்ப்போம், சரிங்களா? அப்படி அந்த துறவறம் மேற்கொண்டவர்கள் திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை விட்டு விலகி சென்று துறவற வாழ்க்கை வாழ்ந்து இறைவன் அடி சேர்ந்திருப்பார்கள் அல்லவா? ஆனால் எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, குடும்பத்தை விட்டு குடும்பத்தை கவனிக்காமல் அவர்கள் வந்து இப்படி துறவறம் மேற்கொள்வது நியாயமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இதற்கு உண்டான பதில் ரொம்ப அழகா இருக்குங்க. கிருஷ்ணர் சொல்றாரு பகவத்கீதை 3வது அத்தியாயம் 17வது ஸ்லோகத்துல, எந்த மனிதன் ஆத்மாவிலேயே இன்புற்றிருப்பவனாகவும் மேலும் ஆத்மாவிலேயே திருப்தி கொண்டவனாகவும் ஆத்மாவிலேயே மகிழ்பவனாகவும் இருக்கிறானோ அவனுக்கு செய்ய வேண்டிய செயல் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து யார் வந்து தன்னுடைய ஆத்மாவின் மூலமாக இறைவனை 24 மணி நேரமும் சிந்தித்து கொண்டு இறை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அந்த மாமனிதன் இந்த உலகில், 18வது ஸ்லோகங்க, அந்த மாமனிதன் இந்த உலகில் கர்மங்களை செய்தாலும் எவ்வித பயனும் இல்லை, கர்மங்களை செய்யாவிட்டாலும் ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு வந்து கர்மங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதுவே கிடையாது, அவங்களுக்கு வந்து கடமைகள் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. மேலும் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அவ்வாறே உயிரினங்கள் அனைத்திலும் எதிலுமே அவனுக்கு தனக்காக ஆக வேண்டியது என்ற தொடர்பு கூட இல்லை அப்படின்னு சொல்றாரு. இந்த உயிரினங்கள், குடும்பம், தன்னுடைய உற்றார் உறவினர்கள், இந்த பூலோக வாழ்க்கை, இதை எல்லாவற்றிலுமே இருந்து அவர்கள் விலகி சென்றவுடன் அந்த உறவினர்கள் மூலமாக அவர்களுக்கு கூட எந்தவித ஒரு ஆக வேண்டிய காரியம் எதுவுமே அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா, அவர்கள் இறந்து போன பிறகு கூட அவர்களுடைய பிள்ளைகளாக இருப்பவர்கள் திதி தர்ப்பணம் போன்ற பித்ரு காரியங்களை செய்ய வேண்டிய அவசியம் கூட இல்லை என்று கூறப்படுகிறது. யார் குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து இறந்து போகிறார்களோ அவர்களுக்கு மறுபிறவி இருக்கிறது. மறுபிறவி யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் பித்ரு காரியங்களை செய்ய வேண்டும். ஆனால் இறைவனுடன் ஒன்றர கலந்து விட்ட பிறகு, இறைவனாக ஆன பிறகு அவர்களுடைய சமாதிக்கு சென்று அவரை வழிபாடு செய்வதுதான் மிகவும் சிறந்த விஷயம். அவர்களை வழிபட்டு வாழ்வில் உயர்வோம். நன்றி.